ஓம் சாந்தி தீதி. ஹாப்பி வில்லேஜில் உங்களை சந்திக்கிறதுல நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களோட இந்த 50 வருட கால பயணம், அதன் கூட நாங்கள் பயணிப்பதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய ஞானம், உங்களுடைய அனைத்தையும் நாங்கள் கொண்டாட போகிறோம்.
தீதி, உங்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பாபா அந்த உணர்வுக்கு நீங்க எப்படி உருவம் கொடுக்குறீங்க?
பாபாவோட இருக்கும் அந்த அனுபவம் அப்படின்றது எனக்கு, பாபா மிகவும் தூய்மையானவர். உங்களுக்கு தெரியும், இந்த நேரத்தில் உலகில் அந்த சக்தி, தூய்மையான அந்த அதிர்வலைகள் நம்ம அழைக்கும் அந்த ஒரே ஒரு இறைவன் தான் நமக்கு கொடுக்க முடியும். அந்த ஒருவர் யார்? ஒருவர் மிகவும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் இருக்கின்றார். ஏன்னா எல்லோருமே ஏதோ ஒரு மன அழுத்தம், கணக்கு வழக்கு, துக்கம் அல்லது ஒன்று அல்லது இன்னொன்று வாழ்க்கையில் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு ஆத்மா உலகிலேயே, அவரை நாம் இறைவன் அப்படின்னு அழைக்கிறோம். அவர் மட்டுமே இந்த அனைத்து உணர்வுகளிலிருந்தும் விடுபட்டு இருக்கிறார். அவர் மட்டுமே நமக்கு இதிலிருந்து விடுபட உதவி செய்ய முடியும். அவர்தான் பாபா.
இந்த யக்ஞம் அப்படிங்கறத நீங்க எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் யக்ஞம் அப்படின்னா என்ன?
யக்ஞம் அப்படின்றது கட்டடம் இல்லை. யக்ஞம் என்பது ஒரு அமைப்பும் இல்லை. யக்ஞம் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையை பண்புகளையும் அடிப்படையில் அமைத்து கொள்கிறோம். அது ஞானத்தின் சக்தி, நற்பண்புகள், இதுதான் யக்ஞம். அங்கே நாம் நம்மை அர்ப்பணிக்கிறோம், இல்லைன்னா தியாகம் செய்கிறோம். நம்முடைய பலவீனங்களை மாற்றிவிடும், அதாவது நம்முடைய பலவீனங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மாற்றிக்கொள்கிறோம். அந்த வாயுமண்டலம் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஷாப்பிங் சென்டர், ரயில், பாருங்க, விமானத்தில் போகலாம். எங்கே இருந்தாலும் அந்த ஒரு நேர்மறையான சக்தியை உண்டு பண்ணி ஒரு பாதுகாப்பான வாயுமண்டலத்தை நீங்கள் மனிதர்களுக்காக எங்கே இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வது, அதுதான் யக்ஞம். அது ஒரு கட்டடம் கிடையாது.
யக்ஞ ரக்ஷகா இருக்கிறது அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன?
முதலில் நான் என்னை எதிர்மறையானவற்றிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்முடைய, அதாவது நமக்குள் இருக்கும் இந்த நெகட்டிவிட்டி, அந்த அசுத்தமான ஆசைகள் அப்படின்றது, அதிலிருந்து என்னை நான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். வெளியே தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த ஊடகங்கள், நீங்கள் கேட்குறது, நீங்கள் பார்க்கிறது போன்ற பல விஷயங்கள், இந்த பல விஷயங்கள் என்னெல்லாம் மனிதர்கள் நினைக்கிறாங்களோ அதை சமூக ஊடகங்கள்ல எழுதுறாங்க. அது உங்களுடைய சிந்தனைகளில் தாக்கத்தை ஏற்படுத்துது. உங்களுக்கு ஒரு பகுத்தறியக்கூடிய சக்தியும் இருக்கணும். உங்களை பாதுகாத்து கொள்வதற்கான பகுத்தறியும் சக்தி இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய மனமானது அதை நோக்கி இழுக்கப்பட்டுடுது. மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்க தோணும். உங்களுடைய முழு நாளும் அதிலேயே வந்து போயிடுது. அதனால் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள தெரியணும். இதற்கு எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாத்து கொள்ள தெரியணும்.
நீங்க யஜ்யத்தை 50 வருடமா பாக்குறீங்க. முதல்ல பாபா தாதி குல்சார் மூலமா வந்திருந்தாரு. இப்போ அந்த ரோலும் முடிஞ்சிடுச்சு. இப்போ எல்லாருமே அவ்யக்த சந்திப்பு பண்றதுக்காக மதுபன் வராங்க. யஜ்யம் தன்னுடைய மாற்றத்தை கண்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய செய்தி என்ன? எல்லாருக்கும்
பல மாற்றங்கள் நடந்துட்டுருக்கு. ஆனால் அவர், அதாவது ஒருவர் மாறாத ஒருவர் இருக்கார் அப்படின்னா அந்த அடிப்படையான இறைவன், அவரோட நம்முடைய உறவு இருக்குது. இறைவன் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பு இருக்குது. அது மாறலை இல்லையா? வாழ்க்கையின் நோக்கம் மாறல. ட்ராமாவில், நாடகத்தில் காட்சிகள் மாறிட்டுருக்கு.
எல்லாம் மாறினாலும் அந்த கோர் அது மாறவே இல்லை.
அந்த உள்ளார்ந்த விஷயங்கள் அப்படின்றது ஒன்று தான். நம்முடைய உள்ளார்ந்த தொடர்பு, வாழ்க்கை பற்றிய புரிதல், வாழ்க்கையில் நோக்கம் இருக்குது.
பாபா இருக்காரு.
ஸோ பாபா இருக்கிறாரு.
உங்களுடைய முதல் சந்திப்பு பாபாவோட எப்படி இருந்துச்சு?
என்னுடைய முதல் சந்திப்பு பாப்தாதாவோட. பிரம்மா பாபாவையும் நான் ஒரு முறை சந்திச்சிருக்கேன். நான் முதல்ல அவரை டெல்லியில் உள்ள ரஜோரி கார்டனில் சந்தித்தேன். அம்மாவையும் சந்தித்தேன்.
அந்த அனுபவத்தை ப்ளீஸ் பகிர்ந்துக்கோங்க.
ஒரு முறை நான் ரொம்ப சிறிய வயதில் இருக்கும் பொழுது, நான் சிறிய குழந்தையாக இருந்தேன். என்னுடைய தாயார் டெல்லி ரஜோரி கார்டனுக்கு அழைச்சி வந்தாங்க. அம்மா அங்கே அமர்ந்திருந்தாங்க. ஒரு சக்தியை போன்று அமர்ந்திருந்தாங்க. நாங்கள் குழந்தைங்க மற்றும் பெரியவங்க எல்லோரும் ஒரு வரிசையாக ஒருவர் ஒருவராக அம்மா முன்னாடி போனோம். திருஷ்டி எடுத்துக்கிட்டோம். மிகவும் சக்தி வாய்ந்த அதிர்வலைகள். என்னால் அந்த சிவப்பு ஒளியை நினைவு கொள்ள முடியுது. நினைவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஆன்மீக அதிர்வலைகள். அந்த இன்ஸ்பிரேஷன் அம்மா கிட்ட இருந்து நான் எடுத்துட்டு இருந்தேன். ஒரு அழகான உணர்வு அம்மாவிடமிருந்து எனக்கு அனுபவமானது.
அம்மா உங்ககிட்ட பேசினாங்களா?
எப்படி திருஷ்டி கொடுத்தாரு பாபா மற்றும் நான் பிரம்மா பாபாவை டெல்லி ரஜோரி கார்டனில் சந்தித்தேன். பாபா கூறினார், நீ உலக சேவை செய்வாய். பாருங்க, அதுதான் நானும் அவரிடம் எனக்கு ஞாபகம் இருக்குது. குழந்தைகள் எல்லாம் அவர்கிட்ட சென்று டோலி வாங்கிட்டு, திருஷ்டி வாங்கிட்டு, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அப்படியே வந்தோம்.
அவ்யக்த பாப்தாதாவோட உங்களுடைய அனுபவம்?
நான் பாபாவை சந்தித்த போது எனக்கு 12 வயது இருக்கும். பாபாவின் அறையில், பாண்டவ பவனில் நாங்கள் ஒருவர் ஒருவராக பாபாவிடம் சென்று சந்திச்சிட்டு இருந்தோம். பாபா என்கிட்ட கேட்டார், நீ என்ன படிக்கிற, உன்னுடைய நோக்கம் என்னன்னு. மிகவும் சாதாரணமாக ரொம்ப பணிவாக கேட்டார். திருஷ்டி கொடுத்தாரு. நீ என்ன படிக்கிற, நீ உன் வாழ்க்கையில் என்னவாக விரும்புகிற? அந்த வாழ்க்கையின் நோக்கம் பாபா எனக்கு உதவி செய்கிற போல இருந்தது.
தாதி ஜானகியோடு உங்களுடைய தொடர்பு எப்படி இருந்துச்சு?
அவங்க தாதி ஜான்கி, பாருங்க நான் லண்டனுக்கு போயிருந்தேன். அங்கே வகுப்பெடுப்பதற்கு ஒரு ஆசிரியை தேவையாக இருந்தது. அதனால என்ன அங்கே போகுமாறு சொன்னாங்க. நான் லண்டனுக்கு போன போது நான் தாதி ஜானகியை பார்த்தேன். மிகவும் சக்தி வாய்ந்த தபஸ்வி ஆத்மா. அவர்கள் வெளிநாடுகளில் எவ்வாறு சேவை செய்யணும் அப்படின்னு எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. தாதி ஜானகி ரொம்ப சக்தி வாய்ந்த அவர்கள். அவர்களுடைய முரளி வகுப்பு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நாங்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிடும்போது அவங்க ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. எதையும் வீணாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தாதி எங்களுக்கு ஆழ்ந்த ஞானத்தை கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிடும்போது, சாப்பிட்டு முடித்த பிறகு நாங்கள் அமர்ந்து கொண்டிருப்போம். அவங்களுடைய திருஷ்டி மற்றும் அங்கே பல விஷயங்கள் பற்றி பேசுவதுண்டு. அதில் எங்களுக்கு ஞானத்தை கொடுத்தது, ஞானத்தை பற்றிய பாலனை கொடுத்துட்ருப்பாங்க.
அமிர்தவேலா, உங்களுடைய அமிர்தவேலா எப்படி ஸ்பெஷல்?
ஏன் அமிர்த வேளை அப்படின்னா, பெரியவங்க கிட்டேருந்து நம்ம பயிற்சி எடுத்துட்ருக்கோம். ஒரு முறை நான் அமிர்த வேளைக்கு 15 நிமிடங்கள் தாமதமாக வந்தேன். மதுபனில், பாண்டபவனில். தீதி மன்மோகினி எங்களுக்கு டெல்லியில் பொறுப்பாக இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீ உலக சேவை செய்ய விரும்பின அப்படின்னா இந்த 15 நிமிடங்களையும் தவற விடக்கூடாது.
முரளி, உங்களை பொறுத்த வரைக்கும் முரளியினுடைய முக்கியத்துவம் என்ன? உங்களுடைய முரளி எப்படி இருக்கும்?
நான் முரளி வாசிக்கிறேன். 40-50 வருடங்களாக அதாவது எல்லா நாட்களிலும் இரவு நான் முரளியை வாசிப்பேன் அல்லது கேட்பேன். 69லிருந்து தினமும் நான் இரவு தூங்க செல்வதற்கு முன் அந்த உணர்வு எனக்கு இருக்கும். அமிர்த வேளையில் மீண்டும் நான் சீக்கிரமாக எழுந்துருவேன். பாபாவின் முரளியை மீண்டும் வாசிப்பேன். சில நேரங்களில் முரளியை முழுவதுமாக வாசிப்பேன், சில நேரங்களில் பாதி வாசிப்பேன். ஏன்னா எனக்கு பாபாவின் முரளி ரொம்ப பிடித்தமானது. ஏன்னா அதில் அத்தனை ஞானம் நமக்கு கிடைக்குது. அந்த விஷயங்களை சிந்தனை செய்து அசை போட்டு பார்ப்பது, இறைவன் எப்படி சிந்திக்கிறார் அப்படின்றதும் அதில் நமக்கு தெரியும். ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு வரி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை நோக்கி உங்களை நடத்துவதற்கு ஒரு ஒளி கொடுக்குது, முன்னேற்றத்தை கொடுக்குது. அதுதான் என்னுடைய அடிப்படை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தீதி, நீங்க உங்களுடைய காலை முரளி மீது எப்படி கவனம் கொடுக்குறீங்க? இது நிறைய பிகே சகோதர சகோதரிகளுக்கு உதவியாக இருக்கும்.
காலை முரளி சொல்லப்போனால் நான் ஒரு நாளில் 5 முறை முரளி வாசிக்கிறேன். அதாவது ஒரு நாளில் 5 முறை மற்றும் கேட்குறேன். அதில் உள்ள முக்கியமான விஷயங்களை எடுத்து நான் சிந்தனை செய்துட்ருப்பேன். அதை திரும்பவும் வாசித்து அதில் உள்ள விஷயங்களை மனதில் ஏற்று என்னுடைய வாழ்க்கைக்கு அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு நான் சிந்திச்சு பார்ப்பேன். ஏன்னா ஒரு முறை நான் அமெரிக்காவில் நியூயார்க்கில் நான் ஒரு கடினமான நேரத்தை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. அதை கடக்க வேண்டியதாக இருந்தது. ஒரு மன அழுத்தம், புதிய நாடு, புதிய கலாச்சாரம், புதிய விஷயங்கள், பாருங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. அதனால் எனக்கு இந்த அழுத்தம், ஒரு மகிழ்ச்சியற்ற நிலையில் இருந்தேன்.
அப்போ ஒரு நாள் ஒருவர் எனக்கு சொன்னாங்க, நீங்கள் 69 முரளியை வாசிங்க அப்படின்னு. அதனால் நான் அதை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். ஸோ பாபா மிகவும் துல்லியமாக சொல்லியிருந்தார், நீங்கள் ராஜயோகத்திற்கு வாங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். முதல்ல நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீங்க, உங்களுக்குள்ள மாற்றத்தை பார்ப்பீங்க. போக போக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, நீங்கள் மாற மாட்டீங்க. உங்களுக்குள்ள உள்ளார்ந்த கொள்கைகள், நீங்கள் வெளியே உள்ளவற்றை பின்பற்றுவது அதெல்லாம் சரி, சைவ உணவு சாப்பிட்றது, நான் முரளி கேட்குறேன், ஆனால் என்னுடைய உள்ளார்ந்த அந்த மாற்றங்கள் அப்படின்றது என்ன? அப்போ எனக்கு ஒரு 30 வயது இருக்கும். நான் அதிலிருந்து தினமும் கவனம் கொடுக்க ஆரம்பித்தேன். என்னுடைய உள் எண்ணங்கள், அது அந்த மனப்பக்குவங்கள் மாறணும், அது ரொம்ப முக்கியம்.
ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க இப்படி அனுபவம் செய்திருக்கீங்களா? இந்த தாரணை ரொம்ப கஷ்டம், இது செய்யறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், சில நேரங்களில் கடினமாக இருந்தது உண்டு. நான் மற்றொரு ஆத்மாக்களோடு செயல்படும்போது நீங்கள் சொன்னது போல் ஈகோ, அவங்களுடைய ஈகோ பிரச்சனைகளை உண்டு பண்ணுது, அல்லது தடைகள் இல்லை எதிர்ப்பு இருக்கும் எனக்கு. பாருங்கள், அந்த நேரத்தில் எனக்குள்ள ஒரு சலனம் இல்லை கடினம் இருக்கும் தான், போராட்டம், இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, எனக்குள்ளே இந்த எண்ணங்கள் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நான் சொல்லிட்டேன், எனக்குள்ள அவர்கள் அவங்களுடைய பங்கை செய்கிறாங்க, நான் என்னுடைய பாகத்தை நடிக்கிறேன். இதற்கு பொறுமை தேவை. ஒரு முறை ஒரு ஆத்மா என்னோட இருந்தவங்க, ஒரு நாள் அந்த ஆத்மா என்னுடைய பழைய பொருட்களை கட்டி என்னுடைய ஹிந்தி புக்ஸ், மேகசின்ஸ் எல்லாத்தையும் வெளியே போட்டாங்க. வெளிநாட்டில் நம்ம ஞானத்தை படித்து அதிலிருந்து தலைப்புகள் எடுத்து தயார் செய்வோம் இல்லையா? சில நேரங்களில் கதைகள்லேருந்து எடுப்போம். நான் அப்போ அந்த நாட்டில் இல்லை, வெளியில் போயிருந்தேன். திரும்ப நான் வரும்பொழுது என்னுடைய அலமாரி ஃபுல்லாக காலியாக இருந்தது, என்னுடைய புத்தகங்கள் அங்கே இல்லை. என்ன நடந்தது அப்படின்னு நான் யோசித்தேன். அவங்க அதை வெளியே வீசிட்டாங்க. நான் தாதி ஜான்கியை கூப்பிட்டு அழைச்சேன். அப்போது தாதி என்ன இது அப்படின்னு கேட்டேன். அப்போ தாதி சொன்னாங்க, நீ எதுவும் ரியாக்ட் பண்ணாத, 3 மணிக்கு எழுந்து அந்த ஆத்மாவுக்கு நல்ல அதிர்வலைகளை நீ கொடுத்துட்டே இரு, உனக்கும் அவருக்கும் உள்ள அந்த கணக்கு தீர்க்கப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. நீ அவங்கள புரிஞ்சுக்கணும், நீ சண்டை போட தேவையில்லை. நான் அப்போ அது ஏன் அப்படின்னு கூட அவங்கக்கிட்ட கேட்கல. நான் ரொம்ப அமைதியாக சொன்னேன், நான் இந்த புத்தகங்களை என்னுடைய லட்சர்களுக்காக உபயோகப்படுத்திட்டு இருந்தேன், இப்போது அது இல்லை. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் அதை வெளியே வீசிட்டோம். உடனடியாக பாருங்கள், தாதி ஜான்கி சொன்னாங்க, நம்ம வெளிநாட்டில் வாழ்ந்துட்டுருக்கோம், வித்தியாசமான கலாச்சாரம், வித்தியாசமான விஷயங்கள். இப்போ நாம் இங்கே பாபாவுடைய அன்பை கொடுத்துட்ருக்கோம். நம்ம பாரதத்திலிருந்து இங்கே அன்பையும் நல்ல எண்ணங்களையும் கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம். சண்டை போட இல்லை, ஏதாவது பிரச்சனைகள் உருவாக்கவும் இல்லை, மற்றும் எதற்கும் எதிராகவும் நம்ம செல்லக்கூடாது. பாருங்கள், ஏன்னா நாம் அந்த கலாச்சாரத்துக்கு ஒரு செய்தியை கொடுத்துட்ருக்கோம், வந்திருக்கோம், இறைவனின் அன்பை பற்றி. ஆமாம், பல பல மிக பெரிய பெரிய பிரச்சனைகள் என்னோடய வாழ்க்கையில் இருந்தது. நான் ஒரு முறை பல மாதங்களாக டாக்டர் கிட்ட போயிட்டு இருந்தேன். 3 மாதங்கள் தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னுடைய லிவரில் பாதிப்பு இருக்குது. இப்போ நான் கேட்டேன், அப்படின்னா நான் என்ன செய்யணும்?
அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் இருக்கணும். அப்போ நான் ஜப்பானில் அங்கே தான் இருக்க வேண்டியிருந்தது. நான் 10 நிமிடங்கள் கொடுங்க, என்னுடைய மூத்த ஆசிரியை லண்டனில் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட சொன்னேன். அவங்கக்கிட்ட நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னேன். 10 நிமிடம் சென்டருக்கு போய் நான் தாதி கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி தான் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு. இப்போ தாதி சொன்னாங்க, ஓகே, நீங்கள் முதல்ல மருந்து எடுத்துக்கோங்க, அப்புறம் இந்தியாவுக்கு போய் அங்கே ஆயுர்வேத மருந்துகள் கிடைக்கும். நான் சொன்னேன் ஓகே. அந்த 10 நிமிடங்கள் அந்த நேரத்தில் எனக்கு என்ன உணர்வு இருந்தது அப்படின்னு நான் சோதிச்சுட்டு இருந்தேன். நான் திரும்ப வரும்போது இது எனக்கு ஒரு கண் திறப்பாக இருந்தது அப்படின்னு நான் புரிஞ்சிட்டேன். இப்போ ஜப்பான் டாக்டர் சொன்னார், நீங்கள் கவனம் வைங்க, ஏன்னா இது மிகவும் முக்கியமானது. நான் சொன்னேன் ஓகே. பாருங்கள், 5 நாட்களுக்கு பிறகு நான் இந்தியாவுக்கு வந்தேன். டெல்லியில் நம்முடைய பிகே டாக்டர்கள்லாம் உதவி செஞ்சாங்க. நான் அந்த சோதனை தாளிலிருந்து கடந்து வந்துட்டேன். ஆனால் எனக்கு அந்த எண்ணங்கள் ஏன் இப்படி நடந்தது, எனக்கு ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு வந்துட்டு இருந்தது. நான் பின்னாடி பாபா கிட்ட பேசினேன், எனக்கு ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு பாபா கிட்ட கேட்டேன். இது கடந்த கால கணக்கு தீர்க்கப்பட வேண்டி இருந்திருக்கலாம். நான் அதிலிருந்து விடுபட்டு வந்தேன். இப்போ மிகப்பெரிய வியாதி பாருங்க, அதிலிருந்து நேர்மறையாக, ஏன்னா டாக்டர் சொன்னார், நீங்கள் ரொம்ப நேர்மறையாக இருக்கீங்க, நீங்கள் நல்ல தியானம் செஞ்சுருக்கீங்க, செய்திருக்கிறீங்க, நீங்கள் நேர்மறையாக இதை எடுத்துக்கிட்டீங்க, நீங்கள் உங்களுடைய சாப்பாட்டில் மிகவும் ஒழுக்க முறையை பின்பற்றி அதனால தான் நீங்கள் சரியாயிட்டீங்க. மற்றும் இன்னொருவருக்கு கேன்சர் இருந்தது அதே நேரத்தில். நாங்கள் ஒரே அறையில் இருந்தோம். அந்த நபரோடு இருந்தப்போ, ஆனால் அந்த நபர் இறந்துட்டார். ஏன்னா அவர் தினமும் அழுதுட்டுருப்பார், எதிர்மறையான எண்ணங்களோட, எனக்கு ஏன் இது நடந்தது அப்படின்னு கேட்டுட்ருப்பாங்க. கீமோதெரப்பி கொடுத்துட்ருந்தாங்க. நான் நேர்மறையான எண்ணத்தோடு இருந்தேன். டாக்டர் சொன்னார், உங்களுடைய உணவு முறையை மாற்றுங்க, நீங்கள் சரியாயிடுவீங்க. அதிலிருந்து நான் எண்ணெய் சேர்க்காமல் 2 வருடங்களாக ஒரு கடுமையான முறையில் சாப்பிட்டு வந்தேன். அது மிகவும் ஆச்சரியப்படத்தக்கதாக இருந்தது. மூன்றாவது என்னுடைய வாழ்க்கையில் சோதனை வந்தது பாருங்கள். நாங்கள் வேறு நாட்டில் வேறு கலாச்சாரத்தில் இருந்தோம். தாதி எங்களுக்கு மிகவும் பணிவாக இருக்க கற்றுக் கொடுத்துருந்தாங்க. அல்லது பயிற்சியை ஆரம்பிக்க மாட்டாங்க. அந்த பணிவு எங்களுக்கு உதவியது. அந்த எதிர்ப்பு இருந்தபோது நாங்கள் வாழ்க்கையில் எதிர்ப்புகளை சந்தித்தோம். இப்போ வேறுபட்ட கலாச்சாரத்தில் எதிர்ப்பு வந்தது. வேறு மதத்தினர், நாங்கள் பாரதத்திலிருந்து வந்திருக்கிறோம், விஷயங்கள் வேறுபட்டதாக இருந்தது, அதனால் எதிர்ப்பு இருந்துச்சு. ஓ, தாதி ஜான்கி சொன்னாங்க, நீங்கள் மாறாதீங்க, நீங்கள் இறைவனுடைய சக்தியையும் அன்பையும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் எங்கே சேவை செஞ்சாலும் இறைவனுடைய அன்பை அந்த ஆத்மாக்களுக்கு கொடுங்க. வேற்று கலாச்சாரம், வேற்று மதம், வேற்று வாழ்க்கை முறை அப்படின்னு நாங்கள் அப்படி செஞ்சுட்டு இருந்தோம்.
இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் மனதில் வருகிறது. இன்னொரு ஆத்மாக்கு சுபபாவனை சுப விருப்பம் கொடுப்பது, இது எப்படி?
இதை நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில செய்தீங்க?
நல்ல எண்ணங்கள் நம்முடைய இதயத்திலிருந்து வரணும். நாம் துக்கம் எடுத்துக்கொள்ளாத போது, நான் நினைக்கிறேன், நான் ஒரு காயத்தில் இருந்து துக்கத்தை எடுத்துட்டு இருக்கும்போது நல்ல எண்ணங்கள் தோன்றாது. நான் அதை பார்த்துருக்குறேன். நான் என்னுடைய சுயமரியாதையில் நிலைத்திருக்கும் போது அந்த சுயமரியாதையை, அதை துக்கப்படுவதற்கு அல்லது காயப்படும் எண்ணங்கள் தோன்றாமல் இருப்பதற்கு நாம் அந்த சுயமரியாதையை உபயோகிக்கும் பொழுது நல்ல எண்ணங்கள் தோன்றுகிறது. நான் கவனித்திருக்கிறேன். நான் தேக உணர்வோடு இருக்கும்போது நம்ம யாராவது அவமரியாதை செய்கிறாங்க அப்படின்னா நான் எப்படி நல்ல எண்ணங்களை கொடுக்க முடியும்? எனக்கு ஒரு மோசமான உணர்வு ஏற்படும். நான் அவமரியாதை ஆகிவிட்டது போல உணர்வேன். பாருங்க, இது ஒரு எனர்ஜி, சக்தி. இது எனக்குள் இருக்கும். கவனிச்சிருக்கேன். சுயமரியாதை இருக்கும் பொழுது அப்போ மட்டும்தான் அந்த நல்ல அதிர்வலைகள் நமக்குள்ளே எழும், நமக்குள்ளே இருந்து மற்றவர்களுக்கு போகும்.
நல்ல எண்ணங்கள் வேலை பண்றத நீங்க பார்த்திருக்கீங்களா?
ஆமாம், நல்ல எண்ணங்கள் வேலை செய்யும். எனக்கு வாழ்க்கையில் இந்த எதிர்ப்பு வந்த பொழுது எனக்கு என்னுடைய ஆரோக்கியத்திற்கு இந்த நல்ல எண்ணங்கள் வேலை செய்தது. நல்ல எண்ணங்கள், நான் நேர்மறையாக இருக்கிறேன், மற்றவர்களுக்கு திரும்பவும் அதையே செய்யாமல் இருக்கிறேன், மற்றும் அதிகமாக தியானம், முரளி வாசிப்பது, அப்படி இருக்கும்போது என்னுடைய ஆற்றல், அந்த சக்தி தொடர்ந்து உருவாகி கொண்டிருக்கும்.
அப்போ சுபபாவனை கொடுக்கறத பத்தி பேசும்பொழுது மற்றவர்களுடைய பிழைகளை மன்னிப்பது, மறப்பது, எனக்கு மறக்கணும்னு தான் விருப்பப்படுறோம், ஆனா மறப்பது ரொம்ப கடினமாக இருக்கே, அப்ப என்ன பண்ணணும்?
இது அத்தனை எளிதல்ல. இது எவ்வளோ ஆழமாக இருக்கிறது அப்படின்றது இதற்கு நேரம் எடுக்குது. நான் சொல்லுவேன், இது 2 நாட்கள் அந்த 3 நாட்களில் மறக்க முடியாது. ஏன்னா அது உள்ளுக்குள்ளே தங்கி விடுது. ஆனால் என்னுடைய கவனம் நம்ம தொடர்ந்து செலுத்தும் போது, என்னை சரியாக வைத்திருக்கும் பொழுது இதை நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள முடியும். இந்த விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நானே முன்னேறி கொண்டிருக்கிறேன். ஒரு மாணவனாக, இறை மாணவனாக நம்ம முன்னேறி கொண்டிருக்கிறோம். முழுமையை நோக்கி, சம்பூர்ண தன்மையை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறோம். இப்போ என்னுடைய நோக்கம் தெளிவாக இருக்குது. அதனால் எனக்கு அது உதவுது.
நான் தானே ஒரு காயத்தை ஆழமாகவோ இல்லை லேசானதாகவோ மாத்துறேன்.
இப்போ விஷயங்கள் அப்படின்றது வந்துட்டே தான் இருக்கும் இறுதி வரைக்கும். அதாவது 40 வருடங்களுக்கு முன்னாடி அது மாதிரி இருக்கிற விஷயங்கள் இப்போ நான் அதை எடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கும் ஒரு அனுபவம் வந்திருக்கும் இல்லையா?
பாபா நமக்கு இந்த தியானம், யோகம், தாரணை, சேவை அப்படிங்கிற ஒரு கரிக்குலம் கொடுத்திருக்காரு, ஒரு பாட அட்டவணை கொடுத்திருக்காரு. உங்கள் பார்வையில் இதோடைய ப்ரையாரிட்டி என்ன? எதை நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க?
என்னுடைய ப்ரையாரிட்டி வந்து முதலில் தியானம், அதுக்கப்புறம் முரளி வகுப்புகள், அப்புறம் மெதுவாக நான் சேவை கற்றுக்கொண்டேன். நான் முதலே சேவை செய்ய தொடங்கலை.
ஏன்னா அதுதான் வந்து நல்லது. முதல்ல வந்து முரளி படிக்கிறது தான் வந்து நான் விரும்பினேன். ஏன்னா தாதி குல்சாரோட தங்கியிருக்கும்போது, தாதி ஜான்கியோட இருக்கும்போது, நம்ம அவர்களுடைய அந்த முழு கவனமும் முரளியில் தான் இருந்தது. அவங்களுடைய அடிப்படை பார்த்திங்கன்னா அந்த கவனம் முரளி, அதை அவங்க விடவே மாட்டாங்க. சில சமயம் சேவை இருக்கும், நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் நிறைய ஒரு டயர்டே இல்லாமல் சேவை பண்ணிகிட்ருப்பாங்க. நான் அவங்க கூட வந்து நிறைய பயணிச்சிருக்கேன். அவங்களுக்கு நிறைய இடங்கள் போயிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். அவங்க அவங்களுடைய ஒரு தூய்மையான நிலையில தான் இருப்பாங்க. அந்த ஒரு அதிர்வலைகளை எப்பவுமே பரப்பிட்டே இருப்பாங்க. ஈவன் 1 மணி நேரம் கூட அதே ஒரு அதிர்வலைகளோடு இருப்பாங்க. 1 மணி நேரம் இருக்கும் ஒரு நாட்டிற்கு போகிறதுக்கு. அப்போ அவங்க அந்த 1 மணி நேரமும் ஒரு நல்ல எண்ணங்களினுடைய அதிர்வலைகள் அவங்க கிட்டேருந்து வந்துட்டே இருக்கும். தாதி குமாரக்கா கூட ஜப்பானுக்கு வந்தபோது அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, வாங்க என் அருகில் வந்து அமருங்க, நான் பிரம்மா பாபாவை பற்றி கதைகளெல்லாம் சொல்கிறேன், இறைவனோட எப்படி இந்த அன்பின் அனுபவங்களை பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ தாதிகள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, தாதி குமாரக்கா சொல்லி கொடுத்தாங்க, பொது நிகழ்ச்சிகளை எப்படி பண்ணணும், அங்கே மக்களுக்கு எப்படி சொல்லணும். அப்போ அவங்க எங்கள் கூட உட்காந்து சொல்லி கொடுத்தாங்க, இறைவனுடைய அன்பை எப்படி அனுபவம் பண்ணுறது, எப்படி அந்த அத்தீந்திரிய சுகத்தை நம்ம அனுபவம் பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நம்ம தாதிகள் கிட்டேருந்து கற்றுக்கிட்டோம்.
இப்போ நம்ம ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் விளையாடலாம். உங்க மனசுல உடனே என்ன வருதோ இந்த வார்த்தையை கேட்டு அதை நீங்க சொல்லுங்க தீதி.
Okay, so Dadi Prakash Mani.
அதிகாரம், அன்பு மற்றும் சட்டத்தின் சமநிலை.
Okay, Dadi Gulzar.
அமைதியான தேவதை.
Dadi Janki.
சிந்தனையின் சக்தி மற்றும் உறவுகளுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர்.
Mama.
சக்தி, சிவசக்தி. ஒருவரோடு நிலையாக இருப்பவர் எப்பொழுதும்.
Brijmohan Bhai.
Brijmohan பாய் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பவர் மற்றும் பாபாவின் முறைகளுக்கு மகிமை கொடுக்க வேண்டும் என்ற திடமான எண்ணம் உள்ளவர்.
Manmohini Didi.
முறைகள், மரியாதைகள் வாழ்க்கையில்.
Dadi Manoharendra.
உறவுகளுக்குள் நல்லிணக்கம், மிகுந்த ஆளுமை.
Jayanti ma'am.
லௌகிக் வாழ்க்கைக்கும் அலௌகிக் வாழ்க்கைக்கும் நல்ல சமநிலையுடன் இருப்பவர்.
Didi Nirmala.
தூய்மை மற்றும் மனதில் எதையும் வைத்து கொள்ளாதவர்.
Mohini Didi.
மோகினி தேதி ஒரு நல்ல ஆசிரியை, சிந்தனையாளர் மற்றும் நிர்வாகி.
Jagdish Bhai.
Jagdish பாய் மிகுந்த அறிவாளி, ஞானத்தை பற்றிய முழுமையான அறிவு உள்ளவர், படிப்படியான முறைகளில் மிக வல்லவர்.
Ramesh Bhai.
Ramesh பாய் சட்டம்.
மற்றும் அன்பு,
Nirvair Bhai.
கருணை உள்ளமுடையவர்.
உங்களுக்கு பிடித்த மதுபனுடைய இடம் எது?
நிச்சயமாக பாண்டவபவன், பாபாவுடைய அறை.
ஏன் பாபா ரூம்?
அங்கு என்னுடைய சுமைகள் அனைத்திலிருந்தும் விடுபட்டது போல ஒரு உணர்வு ஏற்படும்.
உங்ககிட்ட ஒரு டைம் மிஷின் இருந்து நீங்க பாஸ்டுக்கு போகணும்னு நினைச்சா எங்க போகணும்னு நினைப்பீங்க?
நான் மதுபனுக்கு போவேன்.
ரொம்ப நன்றி தீதி, உங்களுடைய நேரம் கொடுத்ததற்கு, நீங்க எங்க கூட பகிர்ந்து கொண்ட விஷயத்திற்காக, எல்லாத்திற்காக ரொம்ப நன்றி. நீங்க பகிர்ந்து கொண்டது நிறைய பேருக்கு பயன் கொடுக்கும். நன்றி. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.